வணக்கம், நான் உங்களை கரண். இப்போ தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு வந்து இந்த கன்றுலாம் வாங்கியிருக்கேன். மிளகா கன்று, ஸ்ட்ராபெரி, மற்றது தக்காளி, கத்தரி, குடமிளகாய் எல்லாம் வாங்கிட்டுருக்கேன். கன்று நட போகிறோம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நட்டு கொண்டு வருவோம். என்னென்னு சொன்னால் மெது மெதுவாக இப்போ வெயில் வந்துட்டு இருக்குது. அதால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடுவோம். அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ மெது மெதுவாக செய்வோம். வாங்கோ, நட போகிறேன். ஓகே, இது வந்து மிளகா வந்து உரப்பு மிளகாய் நானும் கொட்டை போட்டிருக்கிறேன். இதில் ரெண்டு இப்போதைக்கு நட்டா கொஞ்சம் வேலைக்கு கொஞ்சம் மிளகா பிடுங்களாம். அதுக்காக நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் நட போகிறோம். வர மாட்டேன்து, அது நல்லா வேர் ஓடிடுச்சு. பார்த்தீங்களா, வேர் ஓடிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து வடிவா கொஞ்சம் ஆழமாக எடுப்போம். அப்போ தான் நின்று முளை வந்து நல்லா விட்டு வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அச்சா ஒவ்வொன்றையும் அப்படி வரிசையில் செய்வோம். சரி,
இதில் தான் வடிவாக நட்டு கொண்டு வருவோம். சொன்னால் எல்லாம் இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் அறுவடை செய்யலாம், எல்லாம் கிடைக்கும்.
வேறு வேர் ஓடிடுச்சு.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு தேவைக்கும், யாரும் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்கள் அவங்களுக்கு கொடுக்குறது, பாரிஸில் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கும் கொடுக்குறது, இப்படியே செய்வோம்.
நான் அப்புறம் கதைப்பேன் நீங்கள். ஆ,
என்ன சொன்னால் இந்த இப்படி செய்து கொண்டு வரைக்கலாம் கொஞ்சம் இந்த எப்படிலாம் செய்யும்போது ஆசையாக கிடக்குது. மற்றது எல்லாத்தையும் நேரில் வந்து நேர நேர அப்படியே செய்யக்குள்ள வந்து பார்க்கவும் வடிவாக இருக்கும். வீடியோ எடுத்து போடவும் குப்பை மாதிரி இல்லாமல் நல்லா தெளிவாக நீட்டாக இருக்கும் இல்லோ. அதுக்காகத்தான் இப்போ இந்த வரிசையில் இப்படியே நட்டு கொண்டு வருவோம். கொஞ்சம் கொத்தி கொத்தி நட்டு கொண்டு வர கொஞ்சம் நேரம் எடுக்கும். பரவாயில்ல, செய்வோம், செய்யணும், செய்யத்தான். அப்போ தான் பாருங்கள், இது வந்து கொண்டு வந்தது தான் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து நடுவோம். ம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் அந்த நீளமாக அது இப்படி தண்டு போட்டு கொஞ்சம் ஆழமாக நட்டு விட்டால், மற்றது இங்கே வந்து மழை அடிக்கடி பெய்கிறதுனால கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். பெரும் பெருசாக வந்து தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை இங்கே. நான் இருக்கிற இடம் அப்படி தான். பெருசாக எப்படியும் மாதத்தில் ஒரு நாலஞ்சு தடவை மழை பெய்யும். அதனால் வந்து கணக்காக தண்ணி விட தேவையில்லை.
இதில் ஒரு கத்திரிக்காய் ஒன்று தான் வைக்கிறேன்.
அப்போ அதில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வேலை குறைவு.
ஓகே, என்னோட இடம் இங்கே விசேஷம். இந்த இது கத்திரிக்காய் பெருசாக வரும்.
இடைக்கிட வந்து பார்த்து இந்த ஏதாவது இந்த பூச்சிகள் எதுவும் அரிக்காமல் அதுகளை கொஞ்சம் செக் பண்ணால் நீட்டாக செய்து வந்து கொண்டிருக்கலாம்.
ஓ,
நான் என்ன எனக்கு லீவுகள் இருக்கைக்குள்ள அந்த கிழமையில் ஒரு நாள் தான் வர்றது. பிறகு அந்த இதுகள் கத்திரிக்காய் பைத்தங்காய் வரைக்குள்ள வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, சில நேரம் டெய்லியும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கலாம் எங்களுக்கு தேவையானதெல்லாம். இது வந்து இந்த ஸ்ட்ராபெரி ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தது, அதையும் இதில் நடுவோம். அப்போ நட்டு போட்டு இங்கே பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கொஞ்சம் அந்த வரிசையில் நட்டு விட்டால் ரெண்டு மூணு மாதத்தில் எப்படியும் இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் இப்போவே அந்த பூத்து சின்ன சின்ன காய்கள் இருக்குது. அப்போ எங்களோட சின்ன வாக்கு அது விருப்பம். இப்போ அதனால் வந்து ஸ்பெஷலாக அவாக்காக இதை வந்து வாங்கி நட்டிருக்கு. இது கொஞ்சம் வந்து நல்ல இனிப்பான ஸ்ட்ராபெரி, நல்ல இனிப்பாக இருக்கும். அதனால் வந்து அதை வடிவாக நடவும். இது நட்டு விட்டால் இது வந்து இப்போ அப்புறம் அந்த குளிர் காலத்துலேயும் பட்டு போகாது, பெருசாக காய்க்காத நான் பட்டு போகாது, இருக்கும் எப்போவுமே. இது வந்து அந்த என்ன என்னது சுரக்காய் மாதிரி பூசணி. மற்றது இஞ்சில மிச்சதை நடுவோம், இப்போ வரிசை நடுவோம். மற்றது நீங்கள் வெங்காயம் உருளைக்கிழங்கு முதல் காமிச்சது தானே அதுகள் இருக்குது.
மழை தண்ணி தண்ணி விட தேவையில்லை. ஃபஸ்ட்டு மழை தாராளமாக
அதோட இப்போ இப்போ இந்த மாதிரி நட்டு விட்டோன்னா பார்க்க வடிவாக இருக்குது. இப்போ இதில் வந்து மற்றது புல்லுகளும் குறைவு. நான் நடுவில் அந்த கொத்தி பரப்பி விட்டனால புல்லுகளும் குறைவு.
இதோட முடிக்கட்டும்.
இப்படி
ம்.
ஆ.
என்ன சொன்ன கொண்டு வந்த எல்லாம் நட்டாச்சு தான், எல்லாம் நட்டாச்சு. இப்போ மழை வந்துருச்சு. சரியா, அதனால் வீட்டை போக போகிறோம். அடுத்த கிழமை சந்திப்போம். வேறு என்ன சந்தோஷம். பாய் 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 பாய்.